சந்திர கிரகணம் நாள் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கிரகண நேரம், பரிகார நட்சத்திரங்கள், தோஷ பரிகார ஸ்லோகம், தர்ப்பணம் செய்யும் நேரம். பூர்ண சந்திர கிரகணம் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நள்ளிரவு மிட்நைட். விஸ்வாவசு வருஷம் ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சுக்லபக்ஷம் பௌர்ணமி திதியில் சதயம் நட்சத்திரத்தில் கும்பராசியில் மேஷலக்னம் ராகு கிரஸ்த பூர்ணச்சந்திர கிரகணம் கிருஷ்ணவர்ணம் தட்சிணாயனம் வருஷ ரிதுவில் பூர்ண சந்திர கிரகணம் நிகழ்கிறது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகண ஸ்பர்ஷம் ஆரம்ப காலம் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு. கிரகண மத்தியம நேரம் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பதினொன்று நாற்பத்தோரு மணிக்கு. கிரகண மோட்சம் முடியும் நேரம் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கு. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சோமோபகார தோஷ சாந்தி பரிகாரம் செய்து கொள்ளவும். கிரகண தோஷ பரிகார ஸ்லோகம் கிரகண நேரத்தில் ஜபிக்க வேண்டும். இந்திரோ நலோ தண்ட தரஸ்ச ருக்ஷஹ பாஷா யுதோ வாயு குபேர ஈஷாஹ குர்வந்து சர்வே மம ஜன்மர்க்ஷ ராஷிஸ்த சந்திரகிரக தோஷ சாந்திம். கிரகணம் பிடித்தவுடன் ஒரு ஸ்நானம் செய்துவிட்டு ஜபங்கள் ஜபிக்கலாம். மத்தியமம் நேரத்திற்கு பிறகு, அதாவது இரவு பதினோரு நாற்பத்தி ஒன்று மணிக்கு பிறகு கிரகணம் முடிவதற்கு முன், அதாவது மறுநாள் அதிகாலை எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கு முன்பு தர்ப்பணத்தை செய்து முடிக்க வேண்டும்.
எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை பன்னெண்டு பதினஞ்சு மணிக்கு தர்ப்பணம் அனுஷ்டித்தால் சரியாக இருக்கும். யாருக்காவது ஆவணி மாத பௌர்ணமி திதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ராதம் செய்ய வேண்டி வந்தால் ஸ்ராதத்தை மறுநாள் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை அன்று செய்ய வேண்டும். கிரகணம் முடிந்தவுடன் ஸ்நானம் செய்து பிராமணர்களுக்கு தாம்பூலம், மட்டை தேங்காய் தட்சிணையுடன் தானம் செய்யவும்.